மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena's menu. இந்த மார்கழி மாதம் முழுவதும் தினமும் கண்ணன் கதை, நாயன்மார்கள் கதை, கோலம், prasadam என்று அனைத்தையும் ஒரே வீடியோவாக பதிவிட்டு வருகிறோம். அனைவரும் அனைத்தையும் பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதலாயிரம் இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி கண்ணனை பூச்சூட அழைத்தல் பத்தாவது பாசுரம். செண்பக மல்லிகையோடு செங்கழுநீர் இருவாட்சி என்பகர் பூவும் கொணர்ந்தேன் இன்று இவை சூட்டவாவென்று மண்பகர் கொண்டானை ஆய்ச்சி மகிழ்ந்துரை செய்த இம்மாலை பண்பகர் வில்லிபுத்தூர் கோன் பட்டர்பிரான் சொன்ன பத்தே. கிருஷ்ணனும் பலராமனும் மற்ற ஆய நண்பர்களுடன் மல்யுத்த அரங்கத்திற்குள் ஆடி பாடி மகிழ்ச்சியோடு இருந்ததை கம்சனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கிருஷ்ணன் வெற்றி கொண்டதை குறிக்க பேரிகைகள் முழங்கியதும் அவனுக்கு பிடிக்கவில்லை. கம்சனுடைய பலம் வாய்ந்த எல்லா ஆதரவாளர்களும் கொல்லப்பட்டு விட்டனர். ஆதலால் அவன் பேரிகை முழக்கத்தை நிறுத்தும்படி உத்தரவிட்டான். அந்த இரண்டு சிறுவர்களையும் மதுராபுரியை விட்டு துரத்துங்கள். நந்தகோபரை கைது செய்து அவர் செய்த ஏமாற்றத்துக்காக அவரை கொல்லுங்கள். அந்த அயோக்கியன் வசுதேவரையும் உடனே கொல்லுங்கள். எப்பொழுதும் என் எதிரிகளுக்கே ஆதரவு தந்து வந்துள்ள என் நன்றி கெட்ட தகப்பனார் உக்ரசேனரையும் கொல்லுங்கள் என்று ஆத்திரத்துடன் கத்தினான். பெரியவர்கள் மீது கம்சன் காட்டிய அவமதிப்பை கிருஷ்ணனால் தாங்க முடியவில்லை. அவனுக்கு கோபம் வந்தது. தன் உடம்பை வெகு லேசாக ஆக்கிக் கொண்டு ஒரே தாவில் கம்சன் உட்கார்ந்திருந்த அந்த உயர்ந்த உபரிகையை அடைந்தான். கிருஷ்ணன் தன்னை நோக்கி பாய்ந்து வருவதைக் கண்டதும் கம்சன் எழுந்து நின்று தன் வாளையும் கேடயத்தையும் எடுத்துக்கொண்டான். கிருஷ்ணன் ஒரே அடியில் அவன் கிரீடத்தை கீழே தள்ளி அவன் தலைமுடியை பற்றினான். கம்சனை அவனுடைய சிம்மாசனத்திலிருந்து மல்யுத்த அரங்கத்திற்கு இழுத்துச் சென்றான். கிருஷ்ணன் அவனை தரையில் தூக்கி எறிந்து ஒரு குத்து விட்டான். கம்சன் இறந்தான். தான் கொன்ற யானையின் உடலை எப்படி சிங்கம் மேலும் கீழும் இழுத்து செல்லுமோ அதுபோலவே கிருஷ்ணன் கம்சனின் உடலை மேலும் கீழும் இழுத்துச் சென்றான். அதை பார்த்து மக்கள் எல்லோரும் அலறினார்கள். கம்சனுக்கு கங்கன் முதலான எட்டு தம்பிகள் இருந்தனர். கம்சன் கொல்லப்பட்டு விட்டான் என்று கேள்விப்பட்டதும் கிருஷ்ணனை பழிக்கு பழி வாங்குவதற்காக எல்லோரும் ஒன்று சேர்ந்து அங்கு வந்தனர். ஆனால் பலராமன் தன்னிடம் இருந்த யானையின் தந்தத்தை கொண்டு அவர்கள் எல்லோரையும் கொன்றான். கம்சனுடைய மனைவியரும் அந்த சகோதரர்களின் மனைவியரும் அங்கு அழுது புலம்பிக் கொண்டு வந்தார்கள். கிருஷ்ணன் அவர்களுக்கு ஆறுதல் கூறினான். பிறகு கம்சனால் சிறை வைக்கப்பட்டிருந்த தங்கள் பெற்றோர்களான வசுதேவரையும் தேவகியையும் அந்த இருவரையும் சிறையிலிருந்து விடுதலை செய்தான்.
இருவரும் அவர்கள் காலடியில் விழுந்து அவர்களுடைய ஆசியை பெற்றார்கள். கம்சனின் தகப்பனாரான உக்ரசேனரையும் அவர்கள் சிறையிலிருந்து விடுவித்து அவரை அரசராக பட்டாபிஷேகம் செய்து வைத்தார்கள். நந்தகோபரும் யசோதையும் சில நாட்கள் மதுராபுரியில் இன்பமாக கழித்தார்கள். பிறகு கிருஷ்ணனையும் பலராமனையும் தேவகி வசுதேவர் இவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு பிருந்தாவனம் திரும்பினார்கள். இதுவரை கண்ணன் பிறந்தது முதல் கம்சனை வதம் செய்தது வரையிலான நிகழ்வுகளை அழகான கதை வடிவில் நாம் கேட்டு மகிழ்ந்தோம். பெரியாழ்வாரின் திருமொழிகளில் முதல் பத்து தொடங்கி மூன்றாம் பத்து வரை கண்ணனின் லீலைகளை அற்புதங்களையும் விளக்கும் பாசுரங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. அதேபோல் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரின் திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழிகளிலும் கண்ணனின் அவதார சிறப்புகளை விளக்கும் பாசுரங்களை நாம் காணலாம். இந்த மார்கழியில் கண்ணனை பற்றி நாம் சிந்திப்பதற்கு ஸ்ரீ கண்ணபெருமானின் அருள் கிடைத்தமைக்கு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி எம்பெருமானை வாழ்த்தி வணங்குவோம். கவியரசு கண்ணதாசனின் வரிகளில் மெல்லிசை மன்னரின் இசையில் டி எம் எஸ் ஐயாவின் குரலில் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே என்ற இந்த பாடலை பாடி கண்ணனின் பாதங்களை அடிபணிவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களேன். பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களேன். தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களேன். எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன். ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான். அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான். அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. அடுத்து வருவது கோலம், நாயன்மார்கள் கதை மற்றும் prasadam.
எல்லோருக்கும் வணக்கம். Meena'sMenuவில் முப்பது நாளும் முப்பது கோலங்கள் போட்டுட்டு வந்தோம். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இப்போ நாளைக்கு பொங்கலுங்கிறதுனால இந்த கோலத்தையும் போட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று அப்பர் பெருமான் அருளிய அப்பன் நீ அம்மை நீ என்று தொடங்கும் பதிகத்தை பார்க்கலாம். அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ ஒரு குல ஒரு குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ துணையாய் என் நெஞ்சத்து உறப்பிப்பாய் நீ இப்பொன் நீ இம்மணி நீ இம்முத்தும் நீ இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே. மீதி வரிகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் படித்து மகிழலாம். நேற்று மூர்க்க நாயனாரை பற்றி பார்த்தோம். செல்வம் இருந்தபொழுது சிவனடியார்களுக்கு அமுது செய்வித்து தொண்டு செய்தார். செல்வம் குறைந்த பொழுது தொண்டினை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று உறுதியோடு இருந்தார். எம்பெருமானின் தொண்டு தடைப்படாமல் இருக்க தனக்கு முன்னால் தெரிந்த சூதாடுதலையே பொருள் ஈட்டும் வழியாக கொண்டார். அந்த பொருளையும் தனக்கென வைத்து கொள்ளாமல் உணவு சமைப்பவர்களை கொண்டே எடுத்துக்கொள்ளும் வகை செய்தார். சிவனடியார்கள் உணவு உண்ட பின் தான் கடைசி பந்தியில் அமர்ந்து உணவு உண்டார். இவ்வாறு வறுமையிலும் விடாமல் தனது தொண்டை செய்து இறைவன் திருவடி சேர்ந்தார். இன்று சோமாசிமாற நாயனாரை பற்றி பார்க்கலாம். சோழ நாட்டில் திரு அம்பர் எனும் தலத்தில் பிறந்தார். சிவனடியார்கள் பாதம் பணிந்து அன்போடு திரு அமுது சேவித்து வந்தார். பல்வேறு வேள்விகள் செய்து சிவபெருமானை வணங்கி வந்தார். அதில் சிவனுக்காக செய்யும் சோம வேள்வியை அதிகம் செய்ததால் சோமாசிமாற நாயனார் என அழைக்கப்பட்டார். ஐந்தெழுத்தை நித்தம் ஓதும் நியமத்தை கடைபிடித்து வந்தார். அடியார்க்கு அன்னமளித்தல், சிவ வேள்வி செய்தல், திரு ஐந்தெழுத்தை ஓதுதல் என இம்மூன்றையும் நியதியாக வைத்திருந்தார். பல தலங்களுக்கு சென்று தரிசித்து வரும் இவர் ஒரு முறை திருவாரூருக்கு சென்றார். அங்கு சுந்தரரை கண்டு அவர் மீது அளவற்ற அன்பு கொண்டார். அவருக்கு நண்பராகி குருவருளும் திருவருளும் பெற்றார். எத்தன்மையராயினும் ஈசனுக்கு அன்பர் என்றால் அத்தன்மையர்தாம் நம்மை ஆள்பவர் என்று கொள்வார். சித்தம் தெளிய சிவன் அஞ்செழுத்து ஓதும் வாய்மை நித்தம் நியமம் என போற்றும் நெறியில் நின்றார். இவர் செய்த யாகத்தில் இறைவன் சண்டாள ரூபத்தில் வர இவர் வழிபட்டார் என்றும் ஒரு வரலாறு உள்ளது. சோமாசிமாற நாயனார் குரு பூஜை வைகாசி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
இந்த மார்கழி மாதம் தினமும் ஒரு prasadam பார்த்துட்டுருக்கோம். இன்றைக்கி அவலில் ஒரு kesari எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாங்க. இந்த அவல் கேசரிக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அவல், கெட்டி அவல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு கப் அவலுக்கு ஒரு கப் சர்க்கரை, கொஞ்சம் திராட்சை, முந்திரி, நெய் ஒரு கால் கப் எடுத்திருக்கேன். கொஞ்சம் kesari powder, சும்மா கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் பவுடர். மொத்தம் இவ்வளோதாங்க தேவை நம்மளுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது சூடானவுடனே இந்த அவல் அதை போட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப பெருசாக வச்சிடாதீங்க. மீடியமாக வச்சு நல்லா பரபரன்னு சூடு வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த அவல் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். தூசிலாம் இல்லாமல் நெல்லெல்லாம் இருக்கும் சில சமயம், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அவல் நல்லா வறுபட்டுருச்சு. லேசாக அப்படி படபடன்ட்டு பொரியிற சவுண்டு வருது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த வறுத்து வச்சுருக்க அவல் வந்து ஒரு கொஞ்சம் ஆறட்டும்ட்டு மிக்சியில் ரவை மாதிரி பொடிச்சு எடுத்து வந்துடலாங்க. இப்போ அடுப்பில் வந்து ஒரு நல்லா அடி கனமான வாணலி எடுத்து வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் நெய் சூடானோடனே இந்த முந்திரி திராட்சை ரெண்டுத்தையும் வறுத்து எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த முந்திரி போட்டுக்கலாங்க. முந்திரி லேசாக செவரும் போது இந்த திராட்சையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த முந்திரி திராட்சை ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். திராட்சை நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துக்கலாம் இதை. இப்போ அந்த நெய்யிலே இந்த பொரு உடச்சி வச்சுருக்க இந்த அவலையும் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி எடுத்துக்கலாம். சும்மா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வறுத்து எடுத்து வச்சிடலாங்க. அதே வாணலியில் ஒரு கப்பு அவல் எடுத்துட்டுருக்கோம். அதுக்கு ரெண்டு கப் தண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு கப் தண்ணி விட்டுக்கலாம். கப் தண்ணி விட்டுட்டோம். அதில் ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த கேசரி பவுடர் எடுத்துருக்கோம், அதையும் போட்டுடலாம். இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா இந்த பொடிச்சு வச்ச அவலை வந்து போட்டு கிளறல வேண்டியது தான். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அவலை போட்டுக்கலாம். போட்டுட்டு மீடியமாக வச்சுருங்க ஃப்ளேமு. ஃப்ளேமை வந்து ரொம்ப ஹையில் வைக்காமல் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கலாம். வச்சு நல்லா கிளறி விடலாம். ரவை கேசரி மாதிரி தான், நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மேஷ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா வெந்து வந்துருச்சு, நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுருக்க ஒரு கப் சர்க்கரையை போட்டுக்கலாம். சர்க்கரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை போட்டோன்னே கொஞ்சம் இலக்கி கொடுக்கும். கொஞ்சம் நல்லா கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் கிளறணும். நல்லா கெட்டியாகிட்டு வருதுங்க. நல்லா கிளறிட்டே இருக்கணும். அப்போ நல்லா சுருண்டு வருது பாருங்கள் கெட்டியாக. இப்போது ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
நெய் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம விட்டுக்கலாங்க. நல்லா கெட்டியாயிட்டு நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போது இந்த முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். இந்த எடுத்து வச்சுருக்க ஏலக்காய் பவுடர் அதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கடைசியாக ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். விட்டு நல்லா கிளறிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லோரும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், சீக்கிரமே செஞ்சிடலாம். Thank you for வாட்சிங். Thank you. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. எங்கள் Meena'sMenu சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.